யாருடைய கருணைக்காக நம்ம காத்திருக்க தேவையில்லை. நம்மளுடைய கேள்வி என்றைக்கு எழுதோ அன்றைக்கான இதன் மாற்றங்கள் நடக்கும். அதே ஜனார்தன கமிட்டி என்ன சொல்லுது? 100ல 3 நபர்கள் அருந்ததியர்கள் இருக்கணும்னு சொல்லுது. அவங்க பின்தங்கி இருக்கிறாங்க, அதனால 100 பேர் எடுத்தீங்கன்னா 3% அவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் அந்த கமிட்டி பரிந்துரை செய்யுது. அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம 100 பேர் தான் 3 பேர் போட்டோம், அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு கிடையாது. ஆனா முன்னுரிமை அடிப்படையில 100ல 18 பேர் அவங்க போறதை எப்படி அனுமதிக்க முடியும்? 100ல 10 எஸ்சிக்கு 18%, அதுல 3% உள்ளொதுக்கீடா கொடுத்துட்டாங்க. ரைட்டு, 100ல 3 பேர் போலாம், அருந்ததியர்கள், பிரச்சனை கிடையாது அவருக்கு, அதுல எந்த விதமான சிக்கலும் கிடையாது. முன்னுரிமை என்ற பேர்ல 18 பேர் எப்படி எஸ்சி ஏவே போறதுக்கான வாய்ப்பே இந்த அரசியல் இந்த ரோஸ்டர் முறை எப்படி வழங்கியிருக்கு? அதை பத்தியா இந்த 15 ஆண்டுகள்ல யாரும் கேள்வி எழுப்பல. இதை பத்தியான புரிதல் வந்து நம்ம கிட்ட கிடையாது. இன்றைக்கு வந்து அந்த உள்ஒதுக்கீடு சார்ந்த விவாதங்கள்ல வந்து பங்கெடுக்கிறவங்க வந்து ரொம்ப வீக் பாயிண்ட் வைக்கிறாங்க. இப்ப அதை அனுபவிச்ச அருந்ததியர்களுக்கு ஒரு ஆக்ரோஷம் இருக்கு. ஏன்னா தொடர்ந்து இதை நாம அனுபவிச்சிருக்கோம், இதை தக்க வைக்கணும்ன்ற எண்ணம் இருக்கு. ஆனா 15 ஆண்டுகளா இழந்துகிட்டு இருக்கிற பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தை சார்ந்தவங்களும் ஒரு சிலர்களும் வந்து நீங்க ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றதுல எந்த விதமான அரசியல் நாகரிகம் அது?